வாழ்க்கையில் மாற்ற வேண்டும், ஆனால் எப்படி செய்வது என்று தெரியவில்லை என்று பலர் சொல்வதை கேட்டிருக்கிறோம். ஆனால் அந்த மாற்றத்திற்கான ரகசியம் நம் காலையிலே மறைந்திருக்கிறது. குறிப்பாக பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் அந்த சில மணி நேரங்கள், அது நம்முடைய வாழ்க்கையை அசாதாரணமாக உயர்த்திவிடும் சக்தி கொண்டது. பிரம்ம முகூர்த்தம் என்பது பண்டைய காலத்தில் மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்ட ஒரு காலை நேரம். பிரம்மம் யூக்கள் அறிவு, ஞானம், பரம்பொருள். முகூர்த்தம் சிறந்த காலம் அல்லது புனித நேரம். அதாவது அறிவு வெளிப்படும் புனித நேரம் என்பதே பிரம்ம முகூர்த்தம். சூரிய உதயத்திற்கு முன்பாக வரும் ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிட காலம் பொதுவாக காலை மூணு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இதில் அதிக சக்தி கொண்ட நேரம் நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இந்த நேரத்தில் நம் உடலின் உயிர் சக்தி அதிகமாக இருக்கும். நம் மனம் அமைதியாக இருக்கும். சத்தமும் சிதறலும் இல்லாததால் சிந்தனை தெளிவாக இருக்கும். ஏன் இந்த நேரம் விசேஷம்? அந்த நேரத்தில் வானம், காற்று, இயற்கை அனைத்தும் அமைதியாக இருக்கும். உடலில் பிராணசக்தி மிகவும் அதிகமாக இருக்கும். மூளையின் அல்பா அலைகள் அதிகரிக்கும். அதனால் தியானம், ஜபம், யோகா, படிப்பு போன்றவை எளிதாக நடக்கும். அந்த நேரத்தில் கற்றுக்கொள்ளும் விஷயம் நேரடியாக அறிவில் பதிந்துவிடும். இந்த நேரத்தில் தியானம் செய்தால் நூறு மடங்கு பலன் கிடைக்கும். பிரார்த்தனை செய்தால் மனம் சுத்தமாகும். படிப்பு செய்தால் அறிவு அதிகரிக்கும். யோகா செய்தால் உடல் மனம் சமநிலை அடையும். அதனால் தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பவன் வாழ்வில் வெற்றி பெறுவான் என்று கூறப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தால் கிடைக்கும் பத்து நன்மைகள். ஒன்று, மன அமைதி. இந்த நேரத்தில் மனம் இயற்கையாகவே அமைதியாக இருக்கும். தியானம், ஜபம் செய்வதால் முழு நாளும் அமைதியாக இருக்க முடியும். இரண்டு, உடல் ஆரோக்கியம். அந்த நேரத்தில் தூய காற்று நிறைந்திருக்கும். அதை சுவாசிப்பதால் உடலில் இரத்தம் சுத்தமாகி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மூன்றாவது, மூளையின் சுறுசுறுப்பு. இந்த நேரத்தில் மூளையின் அல்பா அலைகள் அதிகரிக்கும். அதனால் படிப்பு, நினைவாற்றல், கவனம் அனைத்தும் எளிதாகும். நான்காவது, ஆன்மீக வளர்ச்சி. பிரம்ம முகூர்த்தம் ஆன்மீக பயிற்சிக்கு சிறந்த நேரம். தியானம், யோகா, பிரார்த்தனை செய்வதால் ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரிக்கும். ஐந்தாவது, படிப்பில் வெற்றி. மாணவர்களுக்கு இது ஸ்டடி கோல்டன் டைம். இந்த நேரத்தில் படித்தால் பாடங்கள் ஆழமாக மனதில் பதியும். ஆறாவது, நேர மேலாண்மை. இந்த நேரத்தில் எழும் பழக்கம் கொண்டவர்கள் தங்கள் நாளை சிறப்பாக திட்டமிடுவார்கள். நாள் முழுவதும் வீணான நேரம் குறையும்.
ஏழாவது, உடல் சக்தி. விடியற்காலையில் யோகா, உடல் பயிற்சி செய்தால் உடல் முழுவதும் உற்சாகம் அதிகரிக்கும். முழு நாளும் சோர்வு தெரியாது. எட்டாவது, மன அழுத்தம் குறைவு. காலை அமைதியான நேரம் மன அழுத்தத்தை குறைத்து கவலை, பதட்டம் போன்றவை சமநிலைப்படுத்தும். ஒன்பதாவது, நீண்ட ஆயுள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சீரான வாழ்க்கை நடத்தும் பழக்கம் உடல் நலனையும் நீண்ட ஆயுளையும் தரும். பத்தாவது, வெற்றிக்கான முதல் படி. இந்த சுய கட்டுப்பாட்டின் அடையாளம் தன்னம்பிக்கை, ஒழுக்கம், இலக்கை அடையும் திறன் அதிகரிக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறும் பாதையை திறக்கும். அதனால்தான் நம் முன்னோர்கள் சொன்னார்கள், காலை எழுந்திருப்பவன் காப்பான் என்று. ஏன் இந்த நேரம் விசேஷம்? இயற்கையின் அமைதி. இந்த நேரத்தில் உலகமே அமைதியாக இருக்கும். சத்தம், மாசு, வாகனங்கள் எதுவும் இல்லை. இந்த அமைதி நம் மனதை சுத்தப்படுத்தி சிந்தனை தெளிவை தரும். காற்றின் தூய்மை. விடியற்காலையில் காற்றில் அதிக அளவு ஆக்சிஜன் இருக்கும். அதை சுவாசிப்பதால் உடலில் இரத்தம் சுத்தமாகி மூளை செல்கள் புத்துணர்ச்சி பெறும். மூளையின் அலைகள். தூக்கம் முடிந்த பின் நம் மூளை அல்பா அலைகள் நிலையில் இருக்கும். இது கற்றல், நினைவாற்றல், தியானம் செய்ய சிறந்த நிலை. உடல் ஹார்மோன் சமநிலை. இந்த நேரத்தில் மெலடோனின் இயற்கையாக குறைந்து கோர்டிசால் உயரத் தொடங்கும். அதனால் உடலும் மனமும் இயற்கையாகவே புத்துணர்ச்சி பெறும். ஆன்மீக சக்தி. பண்டைய காலங்களில் சொல்வது, இந்த நேரத்தில் பிரபஞ்ச சக்தி அதிகம் பூமியில் இறங்குகிறது. அதனால் தியானம், ஜபம் செய்தால் நூறு மடங்கு பலன் கிடைக்கும். சூரிய உதயத்திற்கு முன் நேரம். சூரியன் உதயத்திற்கு முன் இயற்கையின் சரியான சமநிலை நிலவுகிறது. அந்த நேரத்தில் உடல், மனம், ஆன்மா மூன்றும் ஒரே ரீதியாக ஒத்துழைக்கும். தினசரி வெற்றிக்கான அடித்தளம். இந்த நேரத்தில் எழுபவர் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் கட்டுப்பாட்டுடன் இருப்பார். ஒரு நாளின் தொடக்கம் சரியாக இருந்தால் அந்த நாள் முழுவதும் வெற்றிக்காக அமையும். அதனால்தான் இந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்தம் அறிவின் முகூர்த்தம் என்று அழைக்கிறார்கள். காலை மூணு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி நேரம் வாழ்வை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய ஐந்து சிறந்த பழக்கங்கள். ஒன்று, தியானம், மூச்சு பயிற்சி. அமைதியாக அமர்ந்து மூச்சை சீராக்கி கொள்ளுங்கள். பத்து டு பதினைந்து நிமிடம் தியானம் செய்தால் மன அழுத்தம் குறையும், மனம் தெளிவாகும். இரண்டாவது, ஜபம் அல்லது மந்திரம். ஓம் காயத்ரி மந்திரம் அல்லது உங்களுக்கு பிடித்த ஜபத்தை சொல்லுங்கள். இந்த நேரத்தில் சொல்லப்படும் மந்திரம் நூறு மடங்கு பலன் தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மூன்றாவது, யோகா, உடல் பயிற்சி. சூரிய நமஸ்காரம் போன்ற யோகா ஆசனங்கள் செய்யுங்கள். உடல் புத்துணர்ச்சி அடைந்து நாள் முழுவதும் சோர்வு இருக்காது.
நான்காவது, படிப்பு அல்லது கற்றல். மாணவர்களுக்கு இது கோல்டன் டைம். இந்த நேரத்தில் படித்த விஷயம் நேரடியாக அறிவில் பதியும், நினைவாற்றல் அதிகரிக்கும். ஐந்தாவது, தினசரி இலக்குகள் எழுதுதல். ஒரு நோட்டு புத்தகத்தில் இன்று நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று முக்கிய செயல்களை எழுதுங்கள். இலக்கு நோக்கி செல்லும் வழி தெளிவாகும். இவை தினமும் முப்பது டு நாற்பது நிமிடம் மட்டும் செய்தாலும் உங்கள் உடல், மனம், வாழ்க்கை அனைத்தும் உயர்ந்துவிடும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன செய்யலாம்? ஒன்று, முதலில் எழுதுங்கள். மூச்சை சீராக்கி கொண்டு ஒரு நிமிடம் அமைதியாக அமருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன செய்யலாம்? ஒன்று, முதலில் எழுந்ததும் மூச்சு சீராக்கி கொண்டு ஒரு நிமிடம் அமைதியாக இருங்கள். இரண்டாவது, நன்றி சொல்லுங்கள். இன்று நான் உயிருடன் எழுந்திருக்கிறேன் என்று மனதில் நன்றி கூறுங்கள். மூன்றாவது, தண்ணீர் குடிங்கள். உடலின் நச்சுக்கள் வெளியேறும். நான்காவது, தியானம், ஜபம் பத்து டு பதினஞ்சு நிமிடங்கள் செய்யுங்கள். ஐந்தாவது, யோகா, உடற்பயிற்சி உடலை உயிர்ப்பிக்கும். ஆறாவது, படிப்பு, புதிய விஷயம் கற்றல், மூளை மிகுந்த சுறுசுறுப்பாக இருக்கும். ஏழாவது, எழுதும் பழக்கம். உங்கள் கனவு, இலக்கு, தினசரி திட்டங்களை எழுதுங்கள். இந்த ஒரு மணி நேரம் உங்களின் முழு நாளையும் மாற்றிவிடும். ஒரு சிறிய கதை. ஒரு கிராமத்தில் ரவி என்ற இளைஞன் இருந்தான். தினமும் இரவு தாமதமாக தூங்குவான். காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் தான் எழுவான். வாழ்க்கையில் சீராக போகவில்லை, வேலை கிடைக்கவில்லை, மனம் குழப்பமாக இருந்தது. ஒரு நாள் ஒரு சன்னியாசி அவரிடம் சொன்னார், மகனே, காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உன் நேரத்தை உன்னிடம் முதலீடு பண்ணு. அப்போதான் உன் விதி மாறும். முதலில் கடினமாக இருந்தாலும் அவன் தினமும் நான்கு மணிக்கு எழுந்து தியானம், யோகா, படிப்பு ஆரம்பித்தான். சில மாதங்களில் அவனின் சிந்தனை மாறிவிட்டது. மனம் அமைதியாகியது. வேலைக்கும் சென்றான். வாழ்க்கை மெதுவாக முன்னேறியது. எந்த ஒரு மாற்றம் அவன் எழுந்த நேரம் தான் வாழ்க்கையை மாற்றியது. அந்த ஒரு மாற்றம் அவன் எழுந்த நேரம்தான் வாழ்க்கையை மாற்றியது. உங்களுக்கான நடைமுறை வழிகள்: தினமும் பதினைஞ்சு நிமிடம் முன்னதாக எழுங்கள். படிப்படியாக நான்கு மணிக்கு வர செய்யுங்கள். இரவு பத்து மணிக்குள் தூங்கும் பழக்கத்தை அமைத்து கொள்ளுங்கள். அலாரம் வைப்பதை விட உடலில் பழக்கப்படுத்துங்கள். ஆரம்பத்தில் இருபது நிமிடம் மட்டும் பயன்படுத்தினாலும் பரவாயில்லை, தொடர்ந்து செய்யுங்கள். வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேண்டும் என்ற பெரிய விஷயங்கள் செய்ய வேண்டியதில்லை. சில நேரங்களில் சிறிய மாற்றம்தான் பெரிய புரட்சியை ஏற்படுத்தும். அந்த சிறிய மாற்றம்தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பது. நீங்கள் இன்று காலை எழுந்திருக்கும் அந்த ஒரு மணி நேரத்தில் பயன்படுத்தினால் நாளை உங்கள் வாழ்க்கை மாறும். அந்த சக்தியை நீங்களே அனுபவித்து பாருங்கள். அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் இப்படி வாழ்க்கையை மாற்றும் சிந்தனைகள் அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.